Greenland Tamil channel சப்ஸ்கிரைபர்களுக்கும் மற்றும் விவசாய நண்பர்களுக்கும் வணக்கங்க. ஒரு ஒரு வாரமாக வீடியோ போட முடியலங்க, மழையாக இருந்தது. அது இல்லாமல் நம்ம விவசாய நண்பர்களை சந்திக்க வெளியில் போயிட்டதுனால வீடியோ போட முடியல. வெற்றிவேரை பற்றி ஏ டு செட் வீடியோ நம்ம இந்த சேனலில் பதிவு பண்ணிட்டு வந்துட்ருக்கோங்க. உங்களுக்கு தேவையான அத்தனை டீட்டெயில்ஸும் எனக்கு ஃபோன் பண்ணணுன்னு அவசியம் கிடையாது. இந்த ஒரு நிமிஷம் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கனாலே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பார்த்து போட்டுக்கலாங்க, நீங்கள் செஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம செஞ்சிட்ருக்கிறது பார்த்திங்கன்னா, நம்ம செடி வச்ச அன்றைக்கி வச்ச உரம் இருக்குது இல்லைங்களா, அதே உரம் தான் இன்றைக்கும் நம்ம ரீஃபில் பண்ணிகிட்ருக்கோம். இது ஏன் இப்படி பள்ளம் எடுத்துகிட்டு நம்ம பண்ணிகிட்ருக்கோம்னா, மேலே போட்டோன்னா தண்ணி பிடிச்சோன்னா தண்ணி பிடிக்கிறப்ப வேஸ்டேஜ் போயிடுதுங்க, அத்தனை சத்தம் செடிக்கு கிடைக்கிறது இல்லை. சரிங்களா? தண்ணி ரொம்ப போடுறப்ப வேலைக்காரங்க வேலை வேலை பிடிக்கிறவங்க வேலை செய்கிறவங்க தண்ணி பிடிக்கிறப்ப கீழே வேஸ்டேஜ் வந்துடுது. அதனால தான் இந்த பள்ளம் எடுத்து போட்டிங்கன்னா அத்தனை சத்துமே வந்து செடிக்கு ஃபுல்லாக போகுங்க. எப்படி வந்து ஒரு குழந்தைய காப்பாற்றுறோமோ, புஷ்டியாக ஃபஸ்ட்டில் வந்து ஃபீடு பண்ணுறோமோ, அதே மாதிரி தாங்க செடிக்கும் நம்ம பண்ண வேண்டியதாக இருக்குது. கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா வெற்றிவேர் வியாபாரன்றது தொழில்ன்றது.